அன்பான அல்லாஹுடையார்களே, அல்லாஹ் ஜல்ல தஆலா குர்ஆனில் இந்த வசனத்தில் அழகான இரண்டு கட்டளைகளை நமக்கு இடுகிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூனு அல்லாஹ வர் ரசூல வ தகூனு அமானாதிக்கும் வ அன்தும் தஅலமூன். இதனுடைய பொருளை பாருங்கள். ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மோசம் செய்யாதீர்கள். சுப்ஹானல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மோசம் செய்யாதீர்கள். நீங்கள் அறிந்து கொண்டே உங்களிடம் உள்ள அமானித பொருட்களில் மோசடி செய்யாதீர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இரண்டு விதமான அழகான கட்டளைகளை நமக்கு விதித்திருக்கிறார். முதலாவது, அல்லாஹும் அவருடைய ரசூல் சொன்ன விஷயங்களை நாம் பின்பற்றி வாழ வேண்டும், அதில் மோசடி செய்யக்கூடாது. இரண்டாவதாக, நம்மிடத்தில் நம்பி கொடுக்கப்பட்ட அமானித பொருட்களில் ஒருபோதும் மோசடி செய்யக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்கள் ஒரு முஃமினிடத்திலே கட்டாயமாக கண்டிப்பாக வேண்டும் என்ற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கட்டளையிட்ட பிரகாரம் இந்த இரண்டு விஷயங்களின் மீது அமல் செய்யக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக.